Welcome to five minute videos. இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் அந்த மாநிலத்தில் எதிர்பாராத காரணங்களால் இறந்து போனவங்களோட குடும்பத்துக்கு உதவுவதற்காக ஒரு மானிட்டரி பெனிஃபிஷியல் ஸ்கீம் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஆனால் அப்படி அறிவிக்கப்பட்டிருக்க திட்டத்துக்கு கீழே ஒரு பெரிய scam நடந்திருப்பது ரீசெண்டாக வெளியே தெரிய வந்திருக்கு. அந்த scam எங்க நடந்தது, எப்போ எப்படி நடந்துச்சு, இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, இதுல யாரெல்லாம் ஈடுபட்டாங்கன்றதை பத்தியெல்லாம் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த scam நடந்தது எந்த ஊரா இருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்தியாவோட ஒன்றிய அரசாங்கமாகட்டும் இல்ல ஒவ்வொரு மாநில அரசுகளாகட்டும் அங்க வாழக்கூடிய மக்களுக்கு புது புது வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது பல்வேறு வகைகள்ல அந்தந்த மக்களுக்கு உதவக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுன்னு ஒரு விஷயத்தை வச்சிருப்பாங்க. இது அந்த மாநிலத்துல எதிர்பாராத விதமா ஏற்படக்கூடிய மழை, வெள்ளம், புயல், நிலநடுக்கம் மாதிரியான நிகழ்வுகளின் போது உடனடியா பயன்படுத்துவதற்காக ஒதுக்கப்படக்கூடிய ஒரு நிதியா இருக்கும். இது எல்லா மாநிலங்கள்லயே இருக்கும் தான். இந்த ஒரு டிசாஸ்டர் ஃபண்டுன்றது எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ்க்கு மட்டும் இல்லாம பாம்பு கடிச்சு இறந்து போறவங்க, மின்னல் தாக்கி இறந்து போறவங்களுக்கு, ஆற்றுல மூழ்கி இறந்து போறவங்களுக்கு, அதாவது அவங்களோட குடும்பத்துக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு காம்பன்சேஷன் மாதிரி தருவாங்க. இந்த தொகை மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடும். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடுலன்னு எடுத்துக்கிட்டா ரீசெண்டாக கொடுக்கப்பட்ட காம்பன்சேஷனை வச்சு பார்க்கும்போது பாம்பு கடிச்சு இறந்து போனவங்களுக்கு ஆல்மோஸ்ட் மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. அண்ட் மின்னல் தாக்கி இறந்து போனவங்களுக்கு ஒரு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆற்றுல மூழ்கி இறந்து போனவங்களுக்கு ஒன்னுல இருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் தர்றாங்க. இதே மாதிரி மற்ற மாநிலங்களையும் கொடுத்து வர்றாங்க. இந்த நடைமுறை மத்திய பிரதேஷ்லையும் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு அண்ட் பதினேழு டைம்ல அப்போ மத்திய பிரதேஷ்ல இருந்த கவர்மெண்ட் ஒரு புது ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதன்படி பாம்பு கடிச்சு இறந்தாலும் சரி, மின்னல் தாக்கி இறந்தாலும் சரி, இல்ல நீர்ல மூழ்கி இறந்து போனாலும் சரி, இறந்து போனவங்களோட குடும்பங்கள் எல்லாருக்குமே நாலு லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கப்படும் அறிவிச்சிருக்காங்க. இது கொஞ்ச நாள்லயே அங்க நடைமுறைக்கும் வந்திருக்கு. இந்த காரணங்களால் இறந்து போன நிறைய பேரோட குடும்பங்கள் இந்த ஸ்கீம் மூலமா காம்பன்சேஷனை வாங்கவும் செய்றாங்க. அண்ட் இந்த ஸ்கீம் இப்போ வரைக்குமே அங்க நடைமுறையில இருக்கு. இது சம்பந்தமா ஒரு ஆடிட் பண்ண சொல்லி மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்த ஆபீசர்ஸ்க்கும் ஆர்டர்ஸ் வந்திருக்கு. கவர்மெண்ட் கிட்ட இருந்து இப்படி ஒரு ஆர்டர் வந்ததும் அந்த ஆபீசர்ஸும் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஸ்கீம்ல இது வரைக்கும் எத்தனை கேசஸ் ஃபைல் ஆகியிருக்கு, எங்கெங்கெல்லாம் இந்த கேசஸ் ஃபைல் ஆகியிருக்கு, அதுல எத்தனை பேருக்கு அவங்களோட கிளைம் அப்ரூவ் ஆகியிருக்கு, யாருக்கெல்லாம் ஃபண்ட்ஸ் போயிருக்கு, இன்னும் எவ்வளவு கிளைம்ஸ் அப்ரூவ் ஆகாம இருக்குன்னு ஒரு டீடைல்டான ரிப்போர்ட்டை தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மத்திய பிரதேஷோட ஜபல்பூர் பகுதியை சேர்ந்த ஜாயிண்ட் டைரக்டர் சியோனின்ற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும், அதுவும் குறிப்பா அந்த மாவட்டத்தோட கியோலாரி பகுதியில் இருக்க தாசில்தார் ஆபீஸ்ல இருந்து அந்த ஸ்கீமுக்கு கீழே மிக அதிகப்படியான கிளைம்ஸ் வந்திருப்பதும் அது செட்டில் செய்யப்பட்டிருப்பதும் கவனிச்சிருக்காரு. இதை பார்க்கும்போதே அவருக்கு ஏதோ சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்ற மூணு வருஷத்துல மட்டுமே ஆல்மோஸ்ட் இருநூற்றி எண்பது டைம் இந்த வெல்ஃபேர் ஸ்கீம் அடிப்படையில் கிளைம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, அதோட ரெக்கார்ட்ஸ் எல்லாம் சரிபார்ப்போம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கரெக்டான ப்ரூஃபோட, அதாவது முறையான police complaint and postmortem report எல்லாம் பக்காவா இருந்தா சந்தேகப்பட தேவையே இல்லையேன்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் செக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதை அவர் செக் பண்ண செக் பண்ண ரொம்பவே ஆடான சில விஷயங்கள் அவரோட கண்ணில் பட ஆரம்பிச்சிருக்கு. அப்படி அவர் கண்ணில் பட்ட முதல் விஷயம் என்னன்னா, ஒரே பெண்மணியோட பெயர் திரும்ப திரும்ப அந்த லிஸ்ட்ல வந்திருந்தது தான். அதே மாதிரி இன்னொரு ஆணோட பெயரும் இந்த மாதிரி திரும்ப திரும்ப வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த லிஸ்ட்டை கவனமா பார்க்கும்போது தான் குறிப்பிட்ட சில நபர்களோட பெயர்கள் திரும்ப திரும்ப வந்திருப்பது அவரோட கண்ணில் பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்படி இறந்து போனதா பதிவு செய்யப்பட்ட பலருக்குமே முறையான போலீஸ் கம்ப்ளைண்ட் ரிப்போர்ட்டோ இல்ல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுன்னு எதுவுமே கிடையாது. ஒரு மனுஷன் ஒரு தடவை தானே சாக முடியும். அப்படி இருக்கும்போது எப்படி இவங்களோட பெயரெல்லாம் திரும்ப திரும்ப வர முடியும்னு சொல்லிட்டு இது சம்பந்தமான இன்வெஸ்டிகேஷன்ல ஈடுபடும் போதுதான் அங்க ஒரு பெரிய scam நடந்திருப்பதை அந்த ஜாயிண்ட் டைரக்டர் கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் மேற்கொண்ட அந்த டீட்டெயிலான இன்வெஸ்டிகேஷன்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருநூற்றி எண்பது கிளைம்ஸ் இந்த குறிப்பிட்ட வெல்ஃபேர் ஸ்கீம் மூலமா கிளைம் செய்யப்பட்டிருக்கு. இந்த இருநூத்தி எண்பது கிளைம்ஸுக்குமே ஒவ்வொரு கிளைமுக்கும் நாலு லட்சம் ரூபாய் கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் பதினோரு கோடி ரூபாய் கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி கொடுக்கப்பட்டது தவறு கிடையாது. ஆனா அப்படி கொடுக்கப்பட்ட பணம் எல்லாமே இருநூற்றி எண்பது தனி நபர்களோட குடும்பத்துக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சானா அதுதான் இல்லை. அந்த லிஸ்ட்டை செக் பண்ணும்போது மொத்தமே நாற்பத்தி ஏழு தனி நபர்கள் தான் இருந்திருக்காங்க. அந்த நாற்பத்தி ஏழு பேர் மேலதான் இந்த இருநூற்றி எண்பது கிளைம்ஸை திரும்ப திரும்ப போட்டு அப்ரூவ் செய்யப்பட்டிருக்கு. அதுல சில பேரோட பெயர்கள் பத்துக்கும் மேற்பட்ட முறையெல்லாம் ரீயூஸ் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் துவாரகாபாய்ன்ற ஒரு பெண்மணி மட்டுமே இருபத்தி ஒன்பது முறை பாம்பு கடிச்சும் மின்னல் தாக்கியும் நீர்ல மூழ்கினதாலையும் இறந்து போனதா கணக்கு காட்டி இந்த ஸ்கீமுக்கு கீழே பணம் பெற்றிருப்பது தெரிய வந்திருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது அந்த துவாரகாபாய்ன்ற பெண்மணி மேல மட்டுமே ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் கிளைம் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஸ்ரீராம்ன்ற நபர் இருபத்தி எட்டு முறை இறந்து போனதா கணக்கு காட்டி ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் ரூபாயை கிளைமா வாங்கியிருக்காங்க. இப்படி இந்த நாற்பத்தி ஏழு பேர் மேலேயே மாற்றி மாற்றி மூன்று முறை, நான்கு முறை, ஐந்து முறை இறந்து போனதா ஃபேக்கான ப்ரூஃபை காட்டி பணம் வாங்கியிருக்காங்க. இப்படி ஏமாற்றி எடுக்கப்பட்ட பணம் மட்டுமே ஆல்மோஸ்ட் பதினோரு கோடி ரூபாய். இதை பார்த்து ஷாக்கான அந்த ஜாயிண்ட் டைரக்டர் உடனடியா இதுல சம்பந்தப்பட்ட எல்லாரையும் கைது பண்ணணும் அண்ட் இதோட மாஸ்டர் மைண்டையும் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தொடர்ந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படி நடந்த இன்வெஸ்டிகேஷன்ல தான் அந்த கியோலாரி பகுதியில அப்போ எஸ்டிஎம் இருந்த அமித் சிங் என்ற நபர் தான் இதுல மாஸ்டர் மைண்டா இருந்ததையும், இவரோட சேர்த்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் கியோலாரியோட தாசில்தார் ஆபீஸ்ல இருந்த நான்கு தாசில்தார்களுக்கும் இவங்க எல்லாருமே இப்போ ரிட்டையர் ஆயிட்டதா சொல்றாங்க.
இவங்களுக்குமே இதுல தொடர்பு இருப்பது தெரிய வந்திருக்கு. அண்ட் மேற்கொண்டு நடந்த இன்வெஸ்டிகேஷன்ல இவங்க இறந்து போனதா கணக்கு காட்டின சிலர் உண்மையாவே இறந்து போயிட்டாங்க தான். பட் இருபத்தி ஒரு பேருக்கு மேல உயிரோடு இருந்திருக்காங்க. அதாவது அவங்க இறந்து போனதா ஃபேக்கா கணக்கு காட்டி பணம் பெறப்பட்டிருக்கு. இவங்க எல்லாரையுமே கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சிலரை தேடி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இவங்க இந்த ஸ்கேமை எப்படி செஞ்சிருக்காங்கன்னா, உயிரோடு இருக்க இல்ல இறந்து போனவங்களை பாம்பு கடிச்சோ இல்ல மின்னல் தாக்கியோ இல்ல தண்ணீர்ல மூழ்கியோ இறந்து போனதா கணக்கு காட்டி இந்த வெல்ஃபேர் ஸ்கீம் மூலமா அப்ளை பண்ணி இவங்களே அதுக்கு அப்ரூவல் கொடுத்து ஒரு அனானிமஸான பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அந்த பணம் டெபாசிட் ஆகுற மாதிரி பக்காவா பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ல பணம் கிடைக்கணும்னா அதுக்கு சில விஷயங்களை செஞ்சாகணும். அதுல ரொம்ப முக்கியமானது போலீஸ் ரிப்போர்ட்டும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும். முக்கியமாக அது ரெண்டும் கரெக்டாக சப்மிட் பண்ணால் மட்டும்தான் இந்த வெல்ஃபேர் ஸ்கீமுக்கு கீழே ஃபண்டே சாங்ஷன் ஆகும். இதையும் அந்த பகுதியை சேர்ந்த தாசில்தார் தான் சரி பார்த்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி வைக்கணும். பட் அதை செய்ய வேண்டியவங்களே இந்த ஸ்கேம்ல ஈடுபட்டதால இந்த ப்ரூஃப் எல்லாம் இல்லாமையே அந்த scam நடந்திருக்கு. இப்போ இது சம்பந்தமா பலரையும் கைது பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அண்ட் இதுக்கான கேஸ் எப்போ ஆரம்பிக்கும், எவ்வளோ நாள் நடக்கும், எப்போ தண்டனை கிடைக்குன்றதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பொதுவாக இந்த மாதிரியான ஒரு scam நடந்தால் பொலிட்டிஷியன் மேலே தான் கண்டிப்பாக பழி விழும். பட் இந்த விஷயத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் அரசு அதிகாரிகளே ஈடுபட்டிருக்க மாதிரி தான் இப்போ வரைக்குமே செய்திகள் வெளியாயிருக்குன்றது ஒரு ஷாக்கிங்கான விஷயம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.